சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாப்பம் Mamallan சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். இன்றைக்கி வந்து உங்களுக்கு நெஞ்சு அறுப்பு, அதாவது ஒரு கையில் எப்படி நெஞ்சு அறுப்பு செய்கிற பாடம் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த பாடம் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்த என்னோடய ஆசான் கே சிதம்பரம் ஐயா அவர்கள் அவர்களை ஒரு முறை வணங்கிட்டு உங்களுக்கு அந்த பாடத்தை செஞ்சு காட்டுறேன். நீங்கள் அதை பாருங்கள். இப்போ நம்ம நிறைய பாடங்கள் வந்து போட்டுருக்குறோம். இருந்தாலும் நெஞ்சு அறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கம்பை பிடிச்சிட்டு ஒரு கையில் பாருங்க, கிராஸாக நெஞ்சில் இருக்கணும், அப்படியா இருக்கணும். நல்லா ஸ்லோவாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இது வந்து கீழேருந்து மேலே, இது வந்து மேலேருந்து கீழே. இங்கே பாருங்கள், கழுத்து அறுப்பு, கழுத்தில் வந்து அறுக்கணும். இது போல் ஸ்லோவாக நீங்கள் வந்து அந்த கீழ் வாரல் மேல் வாரல் அதே மாதிரி பாடத்தில் நல்லா பயிற்சி பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதில் அந்த வகையில் ஒன்று நெஞ்சு அறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக காலை அது மாதிரி நீங்கள் கொஞ்சம் அகட்டி வச்சுட்டு இங்கே பாருங்கள், நெஞ்சு அறுப்பு நல்லா ஸ்பீடு பண்ணலாம். இங்கே பாருங்க, அழகாக செய்யலாம். கரெக்டாக அந்த இடத்துல போய் டச் ஆகும். இந்த மேலே வந்து சும்மா அந்த கழுத்தை அறுப்புங்க பாருங்கள், கழுத்தில் வந்து அறுக்கணும். அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஒன் எப்படி வேணால் நம்ம வந்து பயிற்சி பண்ணலாம். இப்போ ஏன் அந்த நெஞ்செருப்பு பாடம் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டணும் அப்படின்னா, இப்போ நம்ம இனி வர அடுத்த வா அடுத்த மாதத்துலேருந்து ஏப்ரல் மாதத்துலேருந்து உங்களுக்கு வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையில் உங்களுக்கு காலையில் ஆறு டு பத்து நாலு மணி நேரம் உங்களுக்கு நாகம்பனர் கலையை பற்றி நம்ம வந்து எடுக்க போகிறோம். பயிற்சி பண்ணுற விருப்பப்படுற மாணவர்களும் சரி ஆசிரியர்களும் நீங்கள் பயிற்சி கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் காலையில் கண்டிப்பாக என்னோடய நம்பரை பதிவிட்டுட்டு நீங்கள் வரலாம். இதுமாதிரி நாகம்பனர் கலையில் நம்ம என்னோடய ஆசான் வழியில் அழகாக உங்களுக்கு முறையாகவும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால உங்களுக்கு இந்த வீடியோ காணொலியில் நான் பதிவிடுறேன். தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். அதேமாதிரி இது வந்து காலையில் வந்து நாகம்பனர் பயிற்சி, ஈவினிங் வந்து அதேமாதிரி மூணு டு ஆறு, அதான் இது அதேமாதிரி மூணு மணி நேரம் வந்து குத்து வரிசை பாடம் வந்து பயிற்சி பண்ண போகிறோம். உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறோம். உங்களுக்கு காலையில் பயிற்சி பண்ண விருப்பறவங்க காலையில் பயிற்சி பண்ணலாம். ஈவினிங் பயிற்சி பண்ணுற விருப்பறவங்க ஈவினிங் வந்து பயிற்சி பண்ணி போகலாம். இது என்னோட என்னோடய நம்பரை வந்து உங்களுக்கு வந்து பதிவிடுறேன். தொடர்ந்து பார்த்து பயிற்சி பெறுங்க. எதுக்காக கேட்டால் நாகமணர்களை நிறைய பேர் எனக்கு கேட்குறீங்க, எனக்கு கற்றுக் கொடுங்க கற்றுக் கொடுங்க அப்படின்றனால உங்களுக்கு பதிவிடுறேன். நீங்கள் வந்து கற்றுக்க விருப்பப்படுறவங்க நேரடியாக வந்து என்கிட்ட கற்றுக்கலாம். இது ஏன்னா ஆன்லைனில் வந்து இந்த கலையை கற்றுக்க முடியாது. நேரடி கல்வி முறையில் கற்றுனா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கற்றுக்க விருப்பப்படுறவங்க நேரடி வகுப்பு நீங்கள் வர ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து பயிற்சியை வந்து கற்றுக்க விருப்பப்படுறவங்க வரலாம். தொடர்ந்து என் காணொலியை பாருங்கள். உங்களை அன்பு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.